பட்டாபிஷேகம்னு தீர்மானம் பண்ண முதல் நாள் ராத்திரி முழுக்க உட்காந்து ரங்கநாத பெருமாளை ராமச்சந்திரமூர்த்தி ஆராதிச்சுட்டு இருக்கார். எல்லாம் நடக்கிறது. அப்போ அயோத்தி ஜனங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு தசரத சக்கரவர்த்தி, ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணலாம்னு தீர்மானம் பண்ணியிருக்கேன், உங்களோட அபிப்பிராயம் என்ன? நாளைக்கு சூரியோதயமான பட்டாபிஷேகம், உங்களுக்கெல்லாம் இதுல எந்த விதமான ஒரு தடையும் இல்லையேன்னு அயோத்தி ஜனங்களை எல்லாம் கூப்பிட்டு கேட்கிறார். அப்ப அயோத்தி ஜனங்கள் எல்லாரும் ராமனுக்கு ஜே ராமனுக்கு ஜேன்னு கோஷம் போடுறா. பரமானந்தம் அவளுக்கு. கஜேன மகதாயாந்தம் ராமம் சத்ராவிரதானம்னு என்னைக்கு அந்த ராமன் பட்டாபிஷேகம் பண்ணிட்டு யானை மேல இந்த அயோத்தி முழுக்க பவனி வர அழக பார்க்கணும்னு காத்துன்னு இருந்தவா அத்தனை பேரும் அயோத்தியில. அதனால இத சொன்ன உடனே தசரத சக்கரவர்த்தி கேட்டார் அவளை பார்த்து, நாளைக்கு நான் ராஜ்யத்திலேருந்து கீழே இறங்க போறேன், இன்னும் ஒரு ராஜாவுக்கு பட்டாபிஷேகம் நடத்த போறேன்னு சொன்ன உடனே இவ்வளவு ஆனந்தப்படுறேளே, அப்படி இந்த ராஜ்யத்துல நான் உங்களுக்கு என்ன குறை வச்சேன்னு கேட்கிறார் தசரதர். அப்ப அயோத்தி ஜனங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இவர் பிள்ளைக்கு இவர் பட்டாபிஷேகம் பண்றேன்னார். அப்படி இருக்கச்சே அயோத்தி ஜனங்களான நம்மளை பார்த்து இவர் ராஜ்யத்துல என்ன குறைன்னு நம்மளை கேட்டா நாம என்ன சொல்றதுன்னு எல்லாரும் தவிச்சுன்னு இருக்கா. அந்த சமயத்துல ஒருத்தர் தைரியமா பதில் சொன்னார். தசரத சக்கரவர்த்தியே, நீங்க ஒரே ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன். என்ன தப்புன்னா, ராமன் மாதிரி ஒரு சத்புத்திரனை பெத்தெடுத்து தான் நீங்க பண்ண தப்பு. இதே வம்சத்துல அசமஞ்சன் ஒரு புள்ள இருந்தான், அவனை மாதிரி ஒரு குழந்தை இருந்தா ஒரு பட்டாபிஷேகம்னா நாங்கள்லாம் இவ்வளவு சந்தோஷப்படுவோமா? ராமனுடைய கல்யாண குணங்கள்ல நாங்க அப்படியே ஆழ்ந்து போயிருக்கோம். அப்படிப்பட்ட சர்வகுண சம்பன்னனான ஒத்தனுக்கு பட்டாபிஷேகம்னா நாங்கள்லாம் ஆனந்தப்பட முடியாம இருக்க முடியுமான்னா? அப்ப தசரத சக்கரவர்த்திக்கு மனசுக்குள்ள பெரிய ஆசை, அயோத்தி ஜனங்கள் சொல்ல ராமனுடைய கல்யாண குணங்களை கேட்கணும்னு அவருக்கு ஆசை. அயோத்தி ஜனங்கள் எல்லாரும் ஒரு சேர கைய கூப்பிண்டு ராமனுடைய கல்யாண குணங்களை அற்புதமா சொல்றா. சதுநித்யம் பிரசந்தாத்மா மிருதுபூர்வம் ச பாஷதே உச்யமானோபி பருஷம் நோத்தரம் பிரதிபுத்தயே கதஞ்சிதுபகாரேண கிருதேனைகேன துஷ்யதி ந ஸ்மரத்யபகாராணாம் சதமப்யாத்மவர்த்தயா புத்திமான் மதுராபாஷி பூர்வபாஷி ச ராகவः அபியாதா பிரகர்ணாச சேனானய விசாரதகா. ராமனுடைய கல்யாண குணங்களை சொல்லிட்டே வரா. பிரசாந்தாத்மா, சாந்தாத்மா, ரொம்ப மிருதுபூர்வம் ச பாஷதே, ரொம்ப இனிமையா பேசக்கூடியவர், ரொம்ப சாந்தமான சொரூபி, எல்லாரிடத்திலையும் சௌலபியமாக பழகக்கூடியவர் அப்படின்னு ராமன் குணங்களை எல்லாம் சொல்லிட்டே வரவா. முக்கியமான ஒரு குணமா ராமனுடைய குணத்தை சொன்னா என்னன்னா, கதஞ்சித்து உபகாரேன கிருதேனைக்கேன துஷ்யதி. ராமனுக்கு யாராவது ஒரு சின்ன உபகாரம் பண்ணிட்டா போறோம், ராமன் அதை கடைசி வரைக்கும் சொல்லிட்டே இருப்பாராம், எனக்கு இப்படி ஒரு உபகாரம் பண்ணிட்டா பண்ணிட்டா பண்ணிட்டான்னு. ஆனா ராமனுக்கு யாராவது பெரிய அபகாரம் பண்ணா அதை அந்த க்ஷணமே மறந்து போயிடுவார். அதனால ராமனுடைய ஒரு பெரிய குணம் என்ன? உபகாரம் பண்றவாளுக்கு செய் நன்றி மறக்காதது, கிருதஜ்ஞ அப்படின்னாரே வால்மீகி மகரிஷி நாரதரை பார்த்து கேட்டாரே, அதுதான் உயர்ந்த குணம்னு அயோத்தி ஜனங்கள் ராமனிடத்துல அந்த குணத்துல அவ்வளவு அனுபவிச்சிருக்கா, அவ்வளவு ஆழங்கால் பட்டிருக்கான்னு தெரியறது. ராமனுக்கு நாம என்ன உபகாரம் பண்ண முடியும்? ராம நாமத்தை சொல்றதை தவிர நம்மளால ஏதாவது உபகாரம் பண்ண முடியுமா? அவரும் நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்கிறார்? எப்படி அயோத்தி ஜனங்கள் எங்க திரும்பினாலும் ராமா ராமான்ற கோஷமே கேட்டுட்டு இருந்ததோ அதே மாதிரி ராமநாமத்தை சொல்ல மாட்டாளா? ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனேன்னு அந்த ராமநாமத்தை சொல்ல மாட்டாளா சொல்ல மாட்டாளான்னு ராம நாமத்தை சொல்றதை தவிர ராமனுக்கு நம்மளால வேற என்ன உபகாரம் பண்ண முடியும்? அந்த ஒரு உபகாரத்துக்கு ஒரு ராமான்னு ஒரு தடவை சொல்லிட்டா அதுக்கு சுவாமி நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் நம்ம பாவங்களை எல்லாம் போக்கி இதம் பவித்ரம் பாபக்னம் புண்ணியம் வேதைச்ச சம்ஹிதம் எப்பட்டேத் ராமச்சரிதம் சர்வ பாபை பிரமுச்சியதேன்னு ராமநாமத்தை சொன்னால், ராமான்ற தாரக மந்திரத்தை சொல்லிட்டா எப்படி வால்மீகிக்கு வேடனாக இருந்த பொழுது பாவங்கள்லாம் பண்ணின பாவங்கள்லாம் ராமநாமத்தால விலகி வால்மீகின்ற ஒரு உயர்ந்த மகர்ஷி ஜென்மாவை அவர் அடைஞ்சாரோ அதே மாதிரி ராமநாமத்தை சொல்லிட்டா போரும், வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாயினாலே ஆண்டாள் திருப்பாவையில அந்த மாதிரி நம்முடைய பாவங்கள் எல்லாம் சுவாமி விலக்கிடுறாரே, அத்தனை ஐஸ்வர்யங்களையும் நமக்கு கொடுக்கிறாரே. இதை விட ராமன் நமக்கு திருப்பி பண்றது வேற என்ன முடிக்க முடியும்? அத்தனை பாக்கியத்தையும் நாம அடையிறோம் அந்த ராமாயண சிரவணத்தாலையும் ராமாயணத்தினுடைய ஒரு ராம நாமத்தை சொல்றதுனாலயோ நமக்கு அத்தனை ஒரு பலன்கள் கிடைக்கிறதே. இத்தனை பலன்களை நாம அடைகிறோமே, அதுவே ராமன் நமக்கு திருப்பி செலுத்தக்கூடிய பெரிய ஒரு கிருதஜதைன்னு நமக்கு சுவாமி அவ்வளவு பலன்களையும் நமக்கு கொடுக்கிறார்.